டிசம்பர் மாதம் 30ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். திருப்பாடல் 146 1-2 வசனங்கள். ஆமாண்டவரே, உயிரோடு உள்ளளவும் நாங்கள் உம்மையே பாடுவோம். எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் உம்மையே புகழ்ந்தேத்துவோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளும் நினைவு கூறுகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும், இந்த வருடத்தினுடைய கடைசி நாட்கள்ல, கடைசி மாதத்துல உம்முடைய நன்மைத்தனங்களை நினைவு கூறுகிறோம் ஐயா. வாழ்நாளெல்லாம் நாங்கள் உம்மை புகழ்ந்து பாடவும், வாழ்நாளெல்லாம் நாங்கள் உமோடு வாழவும், வாழ்நாளெல்லாம் நாங்கள் உமக்காய் வாழவும் வாஞ்சித்து ஆசையாயிருந்து உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான அப்பா இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து முத்திரையிட்டு எந்த தீங்கிற்கும் எங்களை கைவிட எங்களை விட்டு கொடுக்காமல் உம்முடைய சிறகுகளுக்குள் உம்முடைய கண்மலைக்குள் எங்களை வைத்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம் அன்பில் எங்களுக்கு எதுவுமே குறைவில்லை, உம்முடைய இரக்கத்தில் எங்களுக்கு எதுவுமே குறைவில்லை ஐயா. எல்லாம் எங்களுக்கு உம்முடைய திருவுளத்தின்படியே நீர் நடத்தி கொடுக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக, நாங்கள் ஆசைப்படுவதற்கும் மேலாகவே நீர் எங்களை நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி துதி பாடி மகிழ்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் எங்களோடு கூட உடன் பயணித்து எங்களை விட்டு விலகாத மேகமாய் நிழலாய் எங்களோடு கூட உடன் பயணித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகிற தெய்வம், காயங்களை கட்டுகிற தெய்வம், என்றென்றுக்கும் நம்பிக்கைக்குரியவராயிருக்கிற தெய்வம், ஒடுக்கப்பட்டோர்களுக்கு நீதியை நிலைநாட்டுகிற தெய்வம், பசித்தோருக்கு உணவளிக்கிற தெய்வம், சிறைப்பட்டோருக்கு விடுதலை தருகிற தெய்வம், பார்வையற்றோரின் கண்களை திறக்கிற தெய்வம், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிற தெய்வம், நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ள தெய்வம், அயல் நாட்டினரை பாதுகாக்கிற தெய்வம், அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கிற தெய்வம். ஆமாண்டவரே, நீ சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், ஒவ்வொரு நாளும் உம்முடைய தெய்வீக அன்பு நாள் எங்களுக்கு நிறைவை தருகிறவர். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிற எல்லா தூதர் கூட்டத்தினரோடும் எல்லா விசுவாசிகளோடும் உலகம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிற எல்லா உன்னத பலியான ஒப்பற்ற பலியான திருப்பலிகளோடும் இணைந்து உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் மழை போல பொழிகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடான பாதைகள் எல்லாம் சமதளமாக்குறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்காக இல்லாத பாதைகளை உருவாக்குகிறீரே, உமக்கு நன்றி. எந்த சூழ்நிலை முடிந்து விட்டது என்று நினைக்கிறோமோ, எது எங்களால் முடியாது என்று கைவிடுகிறோமோ, அந்த சூழ்நிலையில் உம்முடைய வல்லமையை, உம்முடைய பிரசன்னத்தை அப்பா, உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு வெளிப்படுத்தி, ஏதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே திகையாதே என்று சொல்லி அமைதியான நீர்நிலைகளுக்கு எங்களை நடத்தி செல்லுகிறீரே, உமக்கு நன்றி. அமர்ந்த நீரண்டை நாங்கள் அமர்ந்து எங்கள் ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அருள் நலங்களாலும் உம்முடைய பேரன்புனாலும் எங்களை புடை சூழ்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் எதிரிகளின் கண்முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து எங்கள் தலையில் நறுமணம் தைலம் பூசி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒரு நல்ல ஆயனை போல காயப்படும் பொழுது எங்களை காய்த்தி ஆற்றுகிறீரே. காயப்படுத்தினாலும் கட்டுப்போடுகிறவர் நானே, அடித்தாலும் ஆற்றுகிற கை எனதே என்று சொல்லி உம் மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய இருதயத்தின் சத்தத்தை கேட்கும்படி செய்கிறீரே. உம்முடைய இருதயத்தினுடைய துடிப்பை நாங்கள் உணரும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு மகனையும் மகளையும் தாழ்த்தி உம்முடைய பரிசுத்த கரத்துல, உம்முடைய வல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் புறம்பே தள்ளாத தெய்வம் நீரையா. எளியோருக்கு ஆதரவளிக்கிற தெய்வம். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை பாடுகிறோம், யாழ் கொண்டு உம்மை புகழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. அநேக சூழ்நிலைகள் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை தூக்கி நிறுத்துவதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக இதோ எங்களுடைய பாவங்கள் எல்லாம் உம்முடைய பெயரால் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ தீயோனை நாங்கள் வென்றுள்ளோம். உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ள நிலைத்திருக்கிறபடினால தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உலகின் மீதும் அதில் உள்ளவைகளின் மீதும் நீங்கள் ஆசை செலுத்தாதீர்கள், அன்பு காட்டாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவரிடம் தந்தையின் பால் அன்பு இராது என்று சொல்லி அப்பா, இந்த உலகத்தையும் உலகத்திற்குரியவைகளையும் நாங்கள் நாடி தேடாமல் உம்மை நாடி தேட வேண்டும். எங்கள் பாவங்களை மன்னித்திருக்கிற தொடக்கம் முதல் அப்பா அன்பாயிருக்கிற உம்முடைய அன்பை நாங்கள் நாடி தேட வேண்டும் என்று இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, உலகு சார்ந்தவையான உடலாசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை உம்மிடமிருந்து வருவன அல்லப்பா. உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, தீய நாட்டங்களும் மறைந்து போகிறது. ஆனால் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பவர் என்று சொல்லி உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றும்படி எங்களை அழைப்பு விடுக்கிறீர்.
அப்பா அநேக நேரம் இந்த உலகத்தின் பால் அன்பு கொண்டு, உலகத்தினுடைய நாட்டங்களின் மீது அன்பு கொண்டு, உலகத்திற்குரிய பாவத்திற்கு எங்களை விட்டு கொடுத்து அப்பா உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற முடியாமல் நாங்கள் போய்விடுகிறோம் ஆண்டவரே. உடல் சார்ந்தவைகளுக்கும் எங்கள் மனம் சார்ந்தவைகளுக்கும் உலகம் சார்ந்தவைகளுக்கும் நாங்கள் இடம் கொடுப்பதனால எங்கள் ஆன்மாவில் கரைபடிந்து விடுகிறது. உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் தள்ளி விடுகிறோம், தள்ளி சென்று விடுகிறோம் ஐயா. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல அப்பா உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாதேயும், உம்முடைய தூய ஆவி எங்களிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா எங்களுடைய உடலால், எங்கள் உள்ளத்தால், எங்கள் உணர்வால இந்த உலகத்திற்குரியவைகளுக்கும் ஊனியல்புகளுக்கும் உடல் சார்ந்த இச்சைகளுக்கும் நாங்கள் இடம் கொடுத்து உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் விட்டு விலகி சென்றிருந்தால் ஒரு விசை எங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே. நீர் பாவங்களை மன்னிக்கின்றவர். உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது, எங்கள் உடல் மீது, எங்கள் உள்ளத்தின் மீது, எங்கள் உணர்வுகளின் மீது, எங்கள் ஆவியின் மீது ஊற்றப்படுவதாக. எங்களுக்கு எதிராய், எங்கள் பரிசுத்தத்திற்கு எதிராய், எங்கள் அழைப்புக்கு எதிராய், எங்கள் அர்ப்பணத்திற்கு எதிராய் அப்பா மேலோங்கி நிற்கிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளை நீர் வேறறுக்கும்படி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுட்டெரிக்கும்படி அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினியினால் சுட்டெரிக்கும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக தீபமாக வருவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நற்செய்தி வாசகத்துல இதோ அப்பா இரவும் பகலுமாக கோவிலை விட்டு நீங்காமல் இதோ 84 வயதுள்ள அந்த கன்னிப்பெண் அப்பா அந்த அண்ணா உமக்காக காத்திருந்து திருப்பணி செய்து வந்தது போல அப்பா உம்மை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தை மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் உம்முடைய உம்மை பற்றி பேசக்கூடிய இதோ இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்ட இந்த நாளை போல நாங்களும் உமக்காக காத்திருந்து அப்பா உம்மை எங்களுடைய கண்களும் கண்டுகொள்ள உமக்காக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கண ஜெபத்துல காத்திருந்து எங்கள் அழைப்பில் நிலைத்திருந்து பரிசுத்தத்துல நிலைத்திருந்து உமக்கு உகந்தவர்களாய் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய கல்வாரி அன்பு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. உம்முடைய பரிசுத்தமுள்ள பேரன்பு அப்பா எங்களுடைய வெறுமையான இருதயங்களை, எங்களுடைய தனிமை உணர்வுகளை, இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை, உறவுக்குரிய போராட்டங்களை, உணர்வுகளோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய திட்டங்களை, சதி திட்டங்களை, முயற்சிகளை அப்பா எங்களை கீழே விழத்தாட்ட, எங்கள் பரிசுத்தத்தை பாழ்படுத்த இதோ எங்கள் உலகத்திற்குரிய போராட்டத்தோடு போராடி போராடி பலனற்று இழக்கச் செய்கிற, பலன் இழக்கச் செய்கிற எல்லா விதமான சாத்தானுடைய வல்லமைகளையும் நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம். உடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரிக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களை சார்ந்தவர்களையும் அப்பா எங்களோடு கூட உடன் பயணிக்கிற ஒவ்வொரு நபர்களையும் உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியினுடைய அக்கினி நெருப்பு கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய பரிசுத்த அன்பு, உம்முடைய பரலோக அன்பு, உம்முடைய கல்வாரி அன்பு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் நிறைப்பதாக. உலகத்திற்குரியவைகளை வேறறுத்து விட்டு உமக்குரியவைகளை நாடி தேடி செல்லக்கூடிய பரிசுத்த பரலோக அபிஷேகம் ஒவ்வொருடைய உள்ளத்துல ஊற்றப்படுவதாக. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் உமக்காக காத்திருந்து ஜெபிக்கிற பல்வேறு விண்ணப்பங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து, இதோ விடுதலைக்காக, சுகத்திற்காக, நன்மைத்தனங்களை பெற்றுக்கொள்வதற்காக, பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை பூரணமாய் பெற்றுக்கொள்வதற்காக உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய பரலோக அன்பு அவர்களை நிறைப்பதாக. அப்படியாக எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு இந்த நாட்கள்ல வாழ்க்கை பயணத்தை தொடர முடியாமல் பயத்தோடு கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள் விடுதலையையும் சுகத்தையும் அப்பா பெற்றுக்கொள்வார்களாக. சமாதானம் உள்ளத்தை நிறைப்பதாக. உம்மட்டுமாய் வழிநடத்தின எபினேசர் இனியும் வழிநடத்துவார் என்ற நம்பிக்கை நம்பிக்கையற்ற உள்ளங்களை திடப்படுத்துவதாக. இருள் நிறைந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.